காற்றை சுத்திகரிப்பது சுற்றுச்சூழலை சுகமாக்கும் லிப்ஸ்டிக் செடிகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். லிப்ஸ்டிக் செடி என்பது தென்கிழக்கு ஆசியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு கொடி போன்ற அலங்கார செடியாக இருக்கிறது. இது மெழுகு போன்ற இலைகளையும் லிப்ஸ்டிக் குச்சிகளை போல காணப்படும். சிவப்பு அல்லது சில சமயங்களில் ஊதா நிற பூக்களையும் கொண்டிருக்கிறது. இதற்கு மிதமான ஒளி, நிலையான ஈரப்பதம் மற்றது மிதமான வெப்பம் தேவை. இவை சுமார் 3 அடி நீளம் வரை வளரும். பல ஆண்டுகளாக கண்டறியப்படாத அரிய வகை லிப்ஸ்டிக் தாவரம் 1000 ஆண்டுகளுக்கு பிறகு அருணாச்சல பிரதேசத்தில் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தெற்கு சீனாவில் இருந்து வெப்பமண்டல ஆசியா வரை காணப்படும் இந்த தாவர குழுவில் சுமார் 174 இனங்கள் இருக்கிறது. இதில் இந்தியாவில் மட்டுமே சுமார் 26 தாவர வகைகள் இருக்கிறது. அடர்த்தியான பச்சை இலைகள் மற்றது சிவப்பு நிற குழாய் வடிவ பூக்களை கொண்டது. இதன் பூக்கள் மெழுகு போன்ற டியூபிலிருந்து வெளியேறி லிப்ஸ்டிக் குச்சிகளை போன்ற வடிவத்தில் காணப்படுகிறது. இவற்றை தொங்கும் தொட்டிகள் அல்லது உயரமான கொள்கலன்களில் வளர்க்கலாம். இது ஒரு அற்புதமான காற்று சுத்திகரிப்பானதாக செயல்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா அதன் பசுமையான கொடிகள் மற்றது கண்கவர் பூக்களால் தான் உட்புற தோற்றத்தை மேம்படுத்துகிறது. கவர்ச்சிகரமான பூக்கள் மற்றது பளபளப்பான இலைகளுக்கு பெயர் பெற்ற இவற்றை உட்புற வீட்டு தாவரமாகவும் வளர்க்கலாம். நேரடி சூரிய ஒளி இதற்கு தேவையில்லை. இதற்கு மறைமுக சூரிய ஒளி தேவைப்படுவதால் தான் வீட்டிற்குள்ளே வைப்பது சிறந்தது. தொட்டிகளை லிப்ஸ்டிக் செடியை வளர்க்கும் போதும் ஈரப்பதமான மற்றது நன்கு காற்றோட்டமான இடமாக பார்த்து வைக்கிறது. அவை செழிப்பாக வளர்வதற்கு உதவும். அதாவது பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் செடிகள் மெதுவாக வளரும் தன்மை கொண்டவை. இவை உயிர் வாழ நிறைய தண்ணீர் தேவை. ஆனால் இதற்கு அதிகப்படியான உரமோ சிறப்பு கவனிப்போ தேவையில்லை. இந்த செடிகள் நச்சுத்தன்மையற்றவை. இவற்றின் இலைகள் வெள்ளை, இளஞ்சிவப்பு மற்றது மஞ்சள் நிற கோடுகளுடன் பல வண்ணங்களில் காணப்படும். இந்த செடியின் தண்டு குட்டியாக இருக்க மேலே சில இலைகளும் நீண்ட முட்களை கொண்டதாகவும் இருக்கும். சிறந்த வெளிச்சம் மற்றது ஈரப்பதமான மண்ணில் வளர்க்கப்படும் பொழுதுதான் லிப்ஸ்டிக் செடியின் பூக்கள் சுமார் 3 வாரங்கள் வரை நீடித்திருக்கும். மொத்தத்தில் இதன் அழகியல் கவர்ச்சி உட்புற காற்றின் தரத்தை மேம்படுத்தி மாசுகளை வடிகட்டவும் உதவுகிறது. குறைந்த பராமரிப்பு மற்றது தொங்கும் கூடைகளில் அழகாக வளரும் திறன் கொண்டதா. இதன் கொடி போன்ற வளர்ச்சி, பசுமையான இலைகள், பிரகாசமான சிவப்பு அல்லது மெரூன் நிறத்தில், அதாவது உதட்டு சாயத்தை ஒத்த பூக்கள் ஆகியவை வீட்டிற்கு அழகு சேர்க்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.